கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வரங்களை பொழியும் எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், துதிக்கின்றோம். இந்நாளுக்காக நன்றி கூறி உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். வாழ்வும் வழியும் ஒளியுமானவரே, இந்த உலகத்தினால் மதிப்பிட முடியாத விலையேற பெற்ற மாணிக்கமே, இதோ உம்மை கண்டு கொண்டவர்கள் இவ்வாழ்வில் மட்டுமல்ல, மறு உலகிலும் அவர்கள் மேன்மை பெறும் பொருட்டு ஆண்டவரே, உயர்வான மதிப்பீடுகளின்படி உன்னத பேரின்பத்தில் அவர்கள் பங்கு பெறும்படி நீர் மாட்சிமைப்படுத்துகிறீரே. இன்றைய நாளினுடைய புனிதை ஆக்னஸ் அவர்களை நினைவு கூறுகிற போது, அன்பின் ஆண்டவரே, உமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டவர், துன்பங்களை சுமந்தவர், சித்திரவதைகளை ஏற்றுக்கொண்டவர், கொடூரமான மரணத்தை தழுவியவர். ஆனாலும் இறுதி வரை உம் பேரில் கொண்ட நம்பிக்கையினால், விசுவாசத்தினால் ரத்தம் சிந்தி மறைசாட்சியாக மரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றாரே. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய சொல்லினாலும் செயலினாலும் உமக்கு சான்று பகர்கிறவர்களாய் மாற ஆண்டவரே எங்களையும் ஆசிர்வதியும், எங்கள் மீதும் அருளை பொழியும். நாங்களும் உம்மை கண்டுகொண்டு விலையேற பெற்ற உம்முடைய திருநாமத்தை எங்களுடைய வாழ்வில் போற்றி வாழ வரம் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.